வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியெண் 75, செல்வந்தர்களுக்கு என்பது தலைப்பு. செல்வந்த சகோதரர்கள் இத்திட்டத்தால் சிறிதளவும் மனவருத்தம் கொள்ள வேண்டாம். செல்வத்தின் ஏற்றத்தாழ்வதனால் தோன்றி சீறி வரும் எதிர்கால உலகப் போரை செல்வத்தால் குறைத்துவிட முடிந்திடாது. சிறப்பான சமூக நல திட்டத்தின் கீழ் செல்வத்தை பாதுகாத்து அல்லலற்று சிறந்த வாழ்வை பெறுதல் உயர்வு அன்றோ. அருட்தந்தை பொருளாதார ஏற்றத்தாழ்வு முற்றிலுமாக ஒழிக்கப்பட வேண்டும் என்ற சிந்தனையோடு திட்டங்களை வகுத்து தந்ததனால் செல்வந்தர்களை பார்த்து சொல்றார், நான் வகுத்திருக்கும் இந்த திட்டம் உங்களை சோர்வடைய செய்ய வேண்டாம். ஏன்னா இப்போ செல்வந்தர்களுக்கு பல வீடுகள் சொந்தமாக இருக்கிறது, பல நூறு ஏக்கர் சொந்தமாக இருக்கும். ஆனால் அருட்தந்தையின் உலக சமாதான திட்டத்தின் கீழ் எதுவும் எவருக்கும் சொந்தமில்லை. இன்னும் சொல்லப்போனால் வாழ்வதற்குத்தானே செல்வம். நம் வாழ்க்கை முழுவதும் இந்த செல்வத்தை பாதுகாப்பதற்காக ஏற்பட்டது அல்லவே. அதையே மனசுல சுமந்துகிட்டு இருக்கணும். நாம மகிழ்ச்சியாக வாழ்வதற்குத்தான் செல்வம் பயன்பட வேண்டும். எனவே அருட்தந்தையின் திட்டத்தின்படி இந்த செல்வந்தர்களின் செல்வம் பாதுகாக்கப்படும். அது மட்டுமல்ல, அது ஒரு 30 ஆண்டுகளில் பல மடங்காக பெருக்கப்படும். அதன் விளைவுகளை செல்வந்த சகோதரர்களும் அனைத்து மக்களோடு சேர்ந்து நன்றாக அனுபவிக்கலாம். அதன் பிறகு அந்த செல்வம் 30 வருடங்களுக்கு மேல் 50 வருடங்களுக்குள் பொது உடைமை ஆகும். எவ்வளோ ஒரு சுலபமான எளிமையான திட்டம். செல்வந்தர்கள் வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக இருக்கும். இன்னைக்கு நிறைய கோடிக்கணக்கில் முதலீடு செய்து ஒரு வியாபாரத்தை தொடங்குகிறவர்கள் அது நஷ்டம் ஆயிடுமோங்கிற பயத்திலேயே வாழ்க்கையை கடத்த வேண்டியதாக இருக்கிறது. அதெல்லாம் எதுவும் இல்லாமல் மகிழ்ச்சியாக வாழ்வதற்குத்தான் அருட்தந்தை திட்டம் வகுத்து கொடுத்திருக்கிறார். அது மட்டும் இல்லை, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த ஏழைகளாக இருக்கிற மக்கள் எப்பொழுதும் மனசுல பொறுமிக்கிட்டே இருக்காங்க, அல்லது பணக்காரங்களை பார்த்து ஒரு ஏக்க பெருமூச்சு விடுறாங்க. அந்த எண்ண அலைகளும் செல்வந்தர்களை நிம்மதியாக இருக்க விடாது. அது மட்டுமல்ல, இவர்களது ஏழ்மையின் காரணமாக இவர்கள் ஆரோக்கியமான சுகாதாரமான முறையில் வாழ முடியாத காரணத்தால் பலவிதமான நோய்களை வியாதிகளை உற்பத்தி பண்றாங்க. அதுவும் செல்வந்தர்களை பாதிக்கும். மூன்றாவது, அறிவின் உயர்வில் நின்று யோசிக்கும் பொழுது, ஒரு சிலர் துன்பப்பட்டுக்கிட்டே இருக்கும் பொழுது எப்படி நாம் மட்டும் மகிழ்ச்சியாக வளமான வாழ்வை அனுபவிக்க முடியும்? இதையெல்லாம் யோசித்து பார்க்கிற பொழுது அருட்தந்தையின் இந்த சீரிய திட்டம் அனைத்து மக்களும் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு வழிவகுக்கக்கூடிய திட்டம். நன்றி. வாழ்க வளமுடன்.